நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்சிலோனாவில் அந்த வார்ம் அப் செஷனை அதை பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸோ அந்த கார் ரேசிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பார்சிலோனாவில் அந்த ஒவ்வொரு அந்த செக்டாரையும் பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணும்போது அந்தளவுக்கு ஒரு வைப் இருந்துச்சு. அந்த பிட் ஸ்டாப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணி அந்த கார் டெஸ்ட் டிரைவ் பார்த்தீங்கன்னா பக்காவாக முடிச்சிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நேராக சார்ஜா வந்துட்டார். சார்ஜாவில் வந்து கார் ரேசிங் நடந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஏகே அந்த காரை பார்க்கும்போது என்ன ஒரு வைபாக, என்ன ஒரு பேஷனாக இருக்கார் கார் மேலே அப்படின்றது நல்லாவே தெரியுது கைஸ் அவரோட மூஞ்சிலேயே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கார் ரேசிங்கை பொறுத்தளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ரேசிங் சொல்லப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா கார் ரேசிங்க்குமே முதல் படி அப்படின்றது அந்த கார் ரேசிங் தான். அந்த கார் ரேசிங் கரெக்டாக ஓட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த கார் ரேசிங் வந்து குவாலிஃபை ஆகுவாங்க. F1 ரேசர்ஸே பார்த்தீங்கன்னா அந்த கார் ரேசிங் அப்புறமா தான் F1 ரேஸுக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ தென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அவரோட லைஃப்பை வந்து லைவ் பண்ணிட்டுருக்காரு. இப்போ அவருக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டுருக்காரு. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட அந்த ஃபைனல் பேட்ச் ஒர்க் அதுக்கு போகிறாங்க 11ஆம் தேதி அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிட்டு இருக்குது இப்போ. ஸோ படம் ரிலீஸ்க்கு வந்து இன்னும் 42 டேஸ் தான் இருக்குது அப்படின்றதுனால அடுத்தடுத்து படத்தோட ஷூட்டிங்கை வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ சார்ஜா முடிச்சுட்டு நேராக சென்னை வந்துருவார் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி தகவல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே இந்த கார் ரேசிங் அதில் கலந்துட்டு இருக்கிற விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி கார் ரேசிங் போன விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் பார்த்துட்டு அவங்க பாராட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வாழ்ந்தா ஏகே மாதிரி வாழணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெருமையாக பேசிட்டு இருக்காங்க நம்ம ஏகே பற்றி. ஸோ நம்ம ஏகே பார்க்கும்போது அந்தளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ அவருக்கு பிடிச்ச விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்மெண்ட்டாக அவ்வளோ ஒரு பேஷனோட பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கும் போது அது மாதிரியே நம்மளுக்கும் எல்லா விஷயமுமே பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் வந்து கண்டிப்பாக வருதுன்னு தான் சொல்லணும் கைஸ். ஸோ மேலும் வந்து நம்ம ஏகே அடுத்தடுத்து எங்கே போகிறாரு, கார் ரேசிங் அடுத்து எந்த ரேசிங் கலந்துக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சிஎம் பண்ணுறேன். Thank you friends.